பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளை, இப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் இக்லாஸ் இக்லாஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது இறக்கியப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தா, இது மக்காவில் இறங்கியதா இல்லை மதீனாவில் இறங்கியதா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. இந்த கருத்து வேறுபாடு இது இறங்கியதற்கான காரணத்தை கூறும் அறிவிப்புகளின் அடிப்படையில் ஏற்பட்டுள்ளது. அதாவது உதாரணமாக அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உங்கள் இறைவனின் குலம் என்ன என்று எங்களுக்கு கூறுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு பதிலளிக்கும் வகையில் தான் இந்த அத்தியாயம் இறங்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தப்ரானியில் இது இடம்பெற்றிருக்குது. இதே கருத்து கொண்ட அறிவிப்புகள் உபையின் கஅப் ரலியல்லாஹு அவங்களிடத்திலிருந்தும் முஸ்னத் அஹ்மத், திர்மிதி முதலிய நூல்களிலும் ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து தப்ரானி, பைஹக்கி முதலிய நூல்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. பின்னர் குறைசிகளைப் போலவே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இதே போன்ற கேள்வியை கேட்டு கேட்டிருக்கிறாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அவங்க வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து அறிவிக்கிறாங்க, யூதர்களின் ஒரு குழு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து திரு சமூகத்தில் வருகை தந்தது. வந்து முகமதே, உம்மை அனுப்பிய உம் இறைவன் எப்படிப்பட்டவன் என்று எங்களுக்கு அறிவுங்க என்று கேட்குறாங்க. இதற்கு பதிலளிக்கும் வகையில் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை இறக்கினான். அதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நஸ்ரான் நாட்டு கிறிஸ்தவர்களின் குழு ஒன்று ஏழு பாதிரிகளுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்துச்சு. அந்த குழுவினர் நபி அவரிடம் வந்து உம் இறைவன் எப்படி உள்ளான், எந்த பொருளால் ஆனவன் என்று எமக்கு கூறுங்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என் இறைவன் எந்த பொருளாலும் ஆனவன் அல்ல, அவன் எல்லா பொருள்களை விட்டும் தனித்தவன் என்று பதிலளிக்கிறாங்க. அப்போது தான் அல்லாஹ் இறைவன் இந்த அத்தியாயத்தை இறக்கினான். இந்த அறிவிப்புகளிலிருந்து பலவேறு சந்தர்ப்பங்களில் பலவேறுபட்ட மக்கா மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இறைவனை வணங்கி அவனுக்கு அடிபணியும்படி அழைத்து கொண்டிருந்தார்களோ அந்த இறைவனின் இயல்புத்தன்மையும் என்ன என்று அவர்களிடம் விசாரித்தவனும் இருந்தாங்க என்பதும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் கேள்வி கேட்பவர்களுக்கு இறைவனின் கட்டளைப்படி இந்த அத்தியாயத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பதிலாக எடுத்து எடுத்து ஓதி வந்தார்கள் என்பதும் தெரிகிறது. மேலும் அனைத்திற்கும் முதலாக மக்காவிலிருந்து இணை வைக்கும் குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் வந்து இந்த கேள்வியை கேட்டாங்க. அதற்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அத்தியாயம் இறங்கியது என்பது. அதன் பிறகு மதீனாவில் சில சமயம் யூதர்களும் சில சமயம் கிறிஸ்துவர்களும் சில சமயம் அரபு நாட்டின் பிற பிற குலத்தாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த கேள்விகளையே கேட்டார்கள் என்பதும், ஒவ்வொரு முறையும் இந்த கேள்விக்கு பதிலாக இதே அத்தியாயத்தை அவர்களுக்கு ஓதிக்காட்டி விடும்படி இறைவனின் தரப்பிலிருந்து சமிக்கை வந்திருக்குது. இதனைத்தான் அறிவிப்பாளர்கள் இதற்கு பதிலளிக்கும் வகையில் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை அருளினான் என்று கூறுகிறார்கள். இப்படி சொல்வது அவர்கள் அறிவிப்பு செய்கின்ற பொதுமரபாக விளங்கியிருக்குது. ஆக இந்த அத்தியாயம் மக்காவில் இறங்கியது என்பதே சரியான கருத்தாகும். இதன் கருத்தை சிந்தித்து பார்த்தால் இது மக்கா வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹ்வை குறித்தும் அவன் தன்மையை குறித்தும் திருக்குர்ஆனில் விரிவான வசனங்கள் இன்னும் இறங்காமல் இருக்க சூழ்நிலையில் அருளப்பெற்றது என்று புலனாகிறது. இணை வைப்போரின் ஒரு பெரும் பான்மை கூட்டத்தினர் இறைவன் மனித வடிவில் வெளிப்படுகின்றான், இம்மனிதர்கள் சிலர் அவனது அவதாரமாக விளங்குகிறார்கள் என்று நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். கிறிஸ்தவர்கள் ஒரே இறைவனை ஏற்றுக்கொள்வோர் என்பதாக வாதிட்டு கொண்டிருந்தாலும் அவர்களின் இறைவனு குறைந்தபட்சம் ஒரு குமாரனையாவது வைத்திருந்தான். பிதா குமாரனுடைய பரிசுத்த ஆவிற்கு இறைமை இறைமையில் பங்கேற்கும் சிறப்பும் கிட்டிருந்தது. எந்த அளவுக்குன்னால் இறைவனுக்கு தாயும் இருந்தது, ஏன் மாமியாரும் இருந்தாங்க. யூதர்கள் ஒரே இறைவனை நம்புவதாக சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய இறைவனும் சடத்துவம், உடலமைப்பு, இன்னும் மனித தன்மைகள் ஆகியவற்றை விட்டு விலகியவர்களாக இருக்கவில்லை. அவன் உலாவிக் கொண்டிருந்தான், மனித உருவில் வெளிப்பட்டு கொண்டிருந்தான். தன் அடியான் ஒருவருடன் குத்துச்சண்டையும் போட்டு கொண்டிருந்தான். ஒரு மகனுக்கு உசைர் தந்தையாகவும் இருந்தான். இந்த மத பிரிவுகள் மட்டும் இல்லாமல் நெருப்ப வணங்கிடும் மஜூசுகளும் இருந்தார்கள். சாஃபிகள் எனப்படும் நட்சத்திரங்களை வணங்குவோரும் இருந்தார்கள். இந்த நிலைமைகளில் இணை துணையற்ற ஏக இறைவன் ஏற்றுக்கொள்ளும்படி மக்களுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்ட போது அவங்கள வந்து உள்ளங்களில் வந்து பின்வரும் கேள்விகள் எழுவது இன்றியமையாததாய் இருந்தது. அந்த இறைவன் எத்தகையவன்? அனைத்து கடவுள்களையும் தாம் வணங்கும் பொருள்களையும் விட்டு விட்டு அந்த ஒருவனை மட்டுமே இறைவனுக்காகவும் அதிபதியாகவும் ஏற்கும்படி அழைப்பு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுடைய உள்ளத்தில் இருந்துச்சு. இதோட சிறப்பு முக்கியத்துவம் என்னன்னா, இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்வையில் இந்த அத்தியாயம் மிக மகத்துவமிக்கதாய் விளங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பல விதங்களில் இதன் முக்கியத்துவத்தை முஸ்லிம்களுக்கு உணர்த்தினார்கள். இதனை மக்கள் அதிகமாக ஓதிட வேண்டும், பொதுமக்களிடையே இந்த அத்தியாயத்தை பரவச் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஏன்னா இந்த அத்தியாயத்தின் இஸ்லாத்தில் முதன்மையான அடிப்படை கோட்பாடு ஏகத்துவம் நான்கு இரத்தின சுருக்கமான வாசகங்களில் விளக்கப்பட்டுள்ளது. இந்த வாசகங்களின் உடனடியாக மனிதர்களின் நெஞ்சில் பதித்துவிடக்கூடியவையாகவும் எளிதில் நாவில் மொழியக்கூடியவையாகவும் திகழ்கிறது. நபிமொழிகள் பல அறிவிப்புகள் வந்துள்ளன. அவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு வழிமுறைகளில் மக்களுக்கு இந்த அத்தியாயம் குர்ஆனின் மூன்றில் ஒரு பங்குக்கு சமமானது என்று கூறியிருக்கிறார்கள். இது புகாரி, முஸ்லீம், அபுதாவுது, நசை, திருமதியில் இது பதிவாயிருக்குது. விரிவுரையாளர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கருத்துக்கு பல பொருள்கள் விவரித்து கூறியுள்ளார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை சரியான தெளிவான கருத்து இதுதான். திருக்குர்ஆன் சமர்ப்பிக்கும் வாழ்க்கை நெறியின் அடிப்படை மூன்று கோட்பாடுகளாகும்.
முதலாவது ஏகத்துவம், இரண்டாவது இறை தூதுத்துவம், மூணாவது மறுமை. இந்த அத்தியாயம் தூய ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைப்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதனை திருக்குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம் சமமானது என்று கூறினார்கள். இந்த அத்தியாயத்தை இப்போ பார்க்கலாம் வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹும் குஃபுவன் அஹத். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஏகன். அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையில்லாதவன். அனைவரும் அவனிடத்தில் தேவையுடையவர்களே. அவன் யாருடைய சந்ததியும் இல்லை, அவனுக்கு யாரும் சந்ததி இல்லை. மேலும் அவனுக்கு நிகரானவர் எவரும் இல்லை.